வணக்கம் மாணவர்களே. அளவையியல் என்றால் என்ன? கணிதம். அதாவது எந்த பொருளையும் நாம் அளப்பதற்கு ஒரு கருவி வேண்டும். ஒரு படி இருந்தால் 1 கிலோ, ஒரு படி உப்பு, புரியுங்களா? அப்படி தான் பழைய காலத்தில் அளந்தார்கள். இப்போ வெயிட் கிராஸ் 1 கிலோ, 1 லிட்டர் பால். எந்த பொருளையும் அளந்து தான் வாங்க வேண்டும். இது அளவையியல். உண்மையை அளப்பதற்கு என்ன கருவி? நம்முடைய ஞானிகள் வகுத்தால் வகுத்தது தான். அதாவது எந்த பொருளும் ஒரு சட்டை தைக்கணும்னாலும் எனக்கு 2 மீட்டர் சட்டை கொடு கேட்டுக்க, அளவை அளந்து தான் வாங்குகிறோம். அதே போல் உண்மையை அளப்பதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்தார்கள் ஞானிகள். அதற்கு அளவை இயல் என்று பெயர். அப்படி அளந்து அந்த அளவையை 10 வகையாக பிரித்தார்கள். பிறகு அதை 3 வகையாக சுருக்கி பிரித்தார்கள். அதற்கு பேர் பிரமாணங்கள் என்று பெயர். அதாவது காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம், மூன்றாக சுருக்கிட்டாங்க. அது என்ன காட்சி பிரமாணம்? அதாவது ஒன்றை வைத்து ஒன்றை ஊகித்துக் கொள்வது. பெரிய மானம் எட்டிக்கிட்டு வருது, அடுத்தது மழை வரப்போகுது, எங்கேயோ காட்டில் ஒரு புகை வருது, அங்கே ஏதோ தீ பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி பார்த்து தெரிந்து கொள்வது, கேட்டு தெரிந்து கொள்வது, அந்த மாதிரி விஷயங்கள் காட்சி பிரமாணம், கண்டு தெரிந்து கொள்வது. அடுத்தது அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம், 3 பிரமாணங்களாக பிரித்தார்கள். பிறகு இந்த காட்சி பிரமாணத்தை 4ஆக பிரித்தார்கள். எப்படி 4ஆக பிரித்தார்கள்? வாயிற்காட்சி, மானத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி. இந்த 4 பிரிவாக இந்த காட்சி பிரமாணத்தை 4ஆக பிரித்தார்கள். அதாவது வாயிற்காட்சி. அது வாயிற்காட்சினா என்ன? ஒரு பொருளை நம்ம பார்க்கும்போது நேரடியாக நம்ம கண்ணுக்கு புலப்படும். இதற்கு வாயிற்காட்சி அல்லது நிர்விகற்ப காட்சி என்று பெயர். புரியுங்களா? அந்த காட்சி நாம் கண் வழியாக மூளைக்கு அனுப்புவோம். முதல்ல இதெல்லாம் அடிப்படை தத்துவங்கள். தத்துவம் என்றால் நிலையானது. நிலையானதை யார் சொன்னார்கள்? உயர்ந்தவர் சொன்னார்கள், ஞானிகள். எனவே இது சாதாரணப்பட்ட விஷயமே கிடையாது. மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பொருளை பார்க்கும் பொழுது இது செல்லு தான், வீடியோ தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற இந்த பார்வையினால் ஏற்படுகிற ஒளி காட்சி நம்முடைய மூளையில் விழும். புரியுங்களா? இதற்கு மானத காட்சி அல்லது நிர்விகற்ப காட்சி என்று பெயர். அடுத்தது இந்த காட்சி விழுந்த உடனே இது என்ன பொருள் என்று ஆராயும். இந்த ஆராய்வதற்கு அந்த கரணங்கள் என்று 4 உறுப்புகள் உண்டு மனிதனுடைய மண்டையில். 4 உறுப்புகள். அதாவது நம்மளுக்கு கண், மெய்வாய், கண், காது, மூக்கு, பாயு, உபசம், கை, கால், இதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரிஞ்ச உறுப்புகள், கருவிகள். கண்ணுக்கு தெரியாமல் மனிதனுடைய தலைக்குள்ளே ஒரு 4 உறுப்புகள் இருக்கின்றன. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த 4 உறுப்புகளும் எப்படி வேலை செய்கின்றன அதை புரிந்து கொள்ளும். அப்போதான் அந்த காட்சி பிரமாணத்தை உங்களால் விளக்க முடியும். மனம் என்ன செய்யும்? ஒரு பொருளை பார்த்தவுடனே இது என்ன பொருள் என்று ஆராயும். அதனால டிசிஷன் பண்ண முடியாது, முடிவெடுக்க முடியாது. உடனே புத்திக்கு அனுப்பும். புத்தி என்ன செய்யும்? இது என்ன பல பிறவிகளை அடைந்த ஆத்மா யோசனை பண்ண இது என்ன பொருள் என்ன பொருள் ஆராய்ஞ்சி ஒரு முடிவெடுக்கும். முடிவெடுத்து திருப்பி மனதுக்கு வரும். அதாவது முடிவெடுக்கிற வரைக்கும் அது நிர்விகற்ப காட்சி, மானத காட்சி. நம்ம கண்ணில் படும்போது மானத காட்சி என்று பெயர், அல்லது நிர்விகற்ப காட்சி என்று பெயர். முடிவு எடுத்ததுக்கு பிறகு புத்தி இது என்ன பொருள் தான் என்று, இது பேனா, இது பேனா தான் முடிவெடுத்ததுக்கு பிறகு புத்திக்கு மனதுக்கு அனுப்பும். இதற்கு சவிகற்ப காட்சி என்று பெயர். அதாவது ஒரு இனிப்பு பொருளை பார்த்தோம் அல்லது ஒரு காப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க, மனசு சந்தோஷம் அடையும். இதற்கு தன்வேதனை காட்சி, புரியுங்களா? அல்லது ஒரு துக்கவசமான ஒரு செய்தி காதில் கேட்கும், அல்லது கண்ணால் பார்ப்போம், ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட், அப்போ மனம் வேதனைப்படும். இதற்கு தன்வேதனை காட்சி என்று பெயர், புரியுங்களா? காட்சி பிரமாணத்தை நான்காக பிரித்தார்கள். முதலில் மானத காட்சி, பிறகு மானத காட்சி, அதற்கு நிர்விகற்ப காட்சி என்று பெயர். பிறகு சவிகற்ப காட்சி, பிறகு தன்வேதனை காட்சி, கடைசியாக யோக காட்சி என்று ஒரு காட்சி. அது என்ன யோக காட்சி? நான் ஞானிகளுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அந்த ஞானிகள், அதாவது மனிதன் வந்து ஒரு பொருளை பார்த்து கேட்டு உற்று உணர்ந்து தான் தெரிந்து கொள்கிறான். இவனுக்கு செயற்கை அறிவு, இயற்கையான அறிவு கிடையாது. ஒரு புத்தகத்தை படித்தாலும் படித்து தெரிஞ்சுக்கிறான், அவ்வளவுதான். கண்ணால் பார்த்து ஓஹோ இது இந்த பொருள் தான் தெரிஞ்சுக்கிறான். இந்த கருவிகளை கொண்டு தெரியக்கூடிய அறிவு தான் மனிதனுக்கு, புரியுங்களா? இறைவனுக்கு இயற்கை அறிவு, செயற்கை அறிவு கிடையாது. ஒரு அவருக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அதனால் அது ஓஹோ இது இப்படியானதான் கடவுள் தெரிஞ்சுக்க மாட்டார். இயற்கையிலேயே அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். சர்வத்தியன் சர்வகிருத்தன். சரி, அந்த மாதிரி இறைவனை அடைந்தால் நாம் இந்த எல்லா சக்தியும் பெறலாம் அப்படின்னு ஞானிகள் நினைத்தார்கள். அதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்தார்கள். யோக காட்சி கடைசியில் அந்த யோக காட்சியை 8 வகையாக பிரித்தார்கள். பதஞ்சலி யோக சூத்திரம்னு என்ற ஒரு நூலே. அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, 8 வகையாக பிரித்தார்கள் இந்த தியான நிலையை. அப்படி தியான நிலையை அடைந்து கடைசியில் சமாதி, அதாவது சமாதி என்றால் சமநிலை அடைவது, இறைவனோடு சமநிலை அடைவது. பெரிய பணக்காரன் இருக்கான், ஒரு 50 கோடி ரூபாய் சொத்து. பிறகு இன்னொருத்தன் சமமாக அவனை போய் சம்பாதிச்சு அவனும் 50 கோடி. இப்போ ரெண்டு பேரும் கோடீஸ்வரன் என்ற வகையிலே சமமானவர். புரியுதுங்களா? அதே மாதிரி சர்வத்தியன் சர்வகிருப்தனாக இருக்கக்கூடிய இறைவனோடு இவன் கலக்கிறான். புரியுங்களா? யாரு? இந்த ஞானி. அதாவது கடைசியில் யோக காட்சி என்று சொன்னனே அவன். இந்த இயமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், ஆசனம், தாரணை, தியானம், சமாதி 8 வகையான பற்றி ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அப்போ எல்லாம் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் தான், இப்போ 1700 சொச்சம். அதனால் மீண்டும் என்ன என்று கூறுகிறேன். முதலில் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். காட்சி பிரமாணம், அனுமான பிரமாணம், ஆகம பிரமாணம். பிரமாணங்களை மூன்றாக பிரித்தார்கள். காட்சி பிரமாணத்தை நான்காக பிரிக்கிறார்கள். மானுத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி, வாயுக்காட்சி, மானுத காட்சி, தன்வேதனை காட்சி, யோக காட்சி, நான்காக பிரிக்கிறார்கள். இது அடிப்படையிலே தெரிந்து கொள்ளுங்கள். இது அடிப்படையில் தெரிஞ்சாதான் அதுக்கு மேலே போகலாம். இந்த மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்று மனிதனுடைய மூளையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கரணங்கள் என்று பெயர். அது எப்படி வேலை செய்கிறது அப்படின்னா, அதான் ஒரு பொருளை பார்த்தவுடன் இந்த மனம் என்ன பொருள்னு திண்டாடும், புத்தி தான் முடிவெடுக்கும். முடிவெடுத்து மறுபடியும் மனத்துக்கு அனுப்பும். புரியுங்களா? இந்த என்ன செய்யும் மறுபடியும் இந்த மனம் மெமரி பவர் சித்தத்துக்கு அனுப்பிடும். சித்தம்னா மெமரி பவர்னு அர்த்தம். மெமரி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம ஒரு படத்தை பார்க்கணும், டவுன்லோடு பண்ணி மெமரி பண்ணி வச்சுக்கிறோமோ, அதே மாதிரி மனிதனோட மூளையில் ஒரு சித்தம் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த பகுதியில் பதிவு பண்ணிடும். பிறகு அந்த பொருளை பார்த்தம்போது இதுதான் அந்த பொருள் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தெரிஞ்சு போடும். இது கடவுளுடைய படைப்பிலே மிகப்பெரிய விஷயம். இன்னைக்கு கம்ப்யூட்டர்லாம் கண்டுபிடிச்சா என்னமோ கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னைக்கு கடவுள் ஏற்கனவே எப்போ மனுஷன் பிறந்தாலும் தெரியும், அப்பயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மனிதன் மூளையிலே பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். எனவே தான் நாம் கடவுளை வணங்க வேண்டும். நான் சொல்கிறது இந்த மாதிரி ஒரு மனுஷனை நம்மளால் ஒரு ரோபோ சொல்கிறோம் உருவாக்கியிருக்கோம். சிந்தனை பண்ணக்கூடிய அறிவு கிடையாது. நாம் கட்டளையிட்டால் செய்யக்கூடிய அறிவுக்கு தான் ரோபோ. அதான் சிந்தனை பண்ணி ஒரு முடிவெடுத்து ஒரு செயலை செய்யாது. இன்னைக்கு பல வித, அன்னைக்கு கூட டிஸ்கவரில் பார்த்தேன், ஒரு ரோபோ எப்படி கண் பண்ண காட்டுக்குள்ளே போந்து ஏரியா சொல்ல ரோபோ நடந்தே போகும். ஆனால் அந்த ரோபோவை இயக்க ஒரு ஆள் தேவை. அந்த ரோபோக்கா எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கான்னு போய் சொல்ல தெரியாது. அதை இயக்கினா அது எங்கே சொல்ல சொல்கிறதோ அங்கே சொல்லும். அவ்வளவுதான் மனிதனுடைய சிற்றறிவு. சரி, இதில் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னு சொன்னார். அகங்காரத்தின் வேலை என்னன்னா தூண்டுதல் பண்ணும். இப்போ உடம்பு பொழுதுனைக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தால் நம்ம உடம்பு களைச்சி போயிடும். அது மாதிரி 24 மணி நேரமும் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதுவும் களைச்சி போயிடும். அந்த களைக்காமல் இருப்பதுக்கு இப்போ ஒரு கார் வேகமாக போகுது, ஒரு 10 லிட்டர் பெட்ரோல் போகிறோம்னா 10 லிட்டர் போகிற வரைக்கும் தான் போவோம், அப்புறம் நின்று போடும் கார்.
அதுக்கு மறுபடியும் பெட்ரோல் தேவை. அதுக்கு மாதிரி இந்த அகங்காரம் என்பது தூண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கும், புத்துணர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து இயங்க. அதுக்காக தான் நம்ம போய் டீ சாப்பிட்றது. ஆயா ஒரு தூரம் ஓடியா வேண்டாம், ஒரு டீ சாப்பிட்றோம்னு சொல்கிறாங்க. எதுக்கு? அது சோர்வடைஞ்சிடும். மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம் எல்லாமே அந்த கரணங்கள்னாலும் சோர்வடையும். அப்போ தான் அதுக்கு பெட்ரோல் அடிக்கிற மாதிரி மறுபடியும் நம்ம டீ சாப்பிட்றது, அடுத்த வேலை சாப்பிட்றது, தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு வேகமாக இயங்கும்னா பெரிய ஒரு சித்திரம், ஒளி வேகத்தில் இயங்குமா. ஒன்றும் இல்லை, ஆனால் வீட்டுக்காரி கேட்கலாம், ஏன் கிளம்பலையா? இந்த கிளம்புற அடுத்த நிமிஷமே நம்ம சொல்லுவோம். காதில் விழுந்த நிமிஷமே அடுத்த பதில் சொல்லுவோம். இதே வேகம் ஒரு கம்பத்தில் தீப்பந்தத்தை கொளுத்திக்கிட்டு வேகமாக சுற்றுறோம், வட்டமாக நம்ம கண்ணுக்கு தெரியும், எல்லா பக்கமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு இடம் விட்டு இடம் போகுது. அந்த அளவுக்கு வட்டமாக தெரிகிறதுக்கு காரணம் அதனுடைய வேகம்தான். அதே போல் நம்ம மனித மூளையும் அந்த அளவுக்கு வேகமாக இயங்கும். மனம் உள்ள உள்ள அந்த கரணங்கள், மனம், சுத்தம், புத்தி, அகங்காரம். நன்றி மாணவர்களே, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.